முப்பத்தி மூன்றாவது திருப்பாடல். இது மிக அற்புதமான ஒரு பாடல். முருகனை விட அவனுடைய திருநாமத்துக்கு பெருமை அதிகம். திருநாமத்தை சொன்னால் முருகப்பெருமான் முன்னாலே வந்து நிற்பான். ஒருகால் முருகா பரமா குமரா உயிர்கா என ஓதருள்தாராய் என்றும், முருகா எனவோர் தரமோதடியார் முடிமேல் இணைதாள் அருள்வோனே என்றும் முருகப்பெருமானை அழைக்கிறார் அருணகிரிநாதர் திருப்புகழில். முருகன் திருநாமத்தின் பெருமையை சொல்லக்கூடிய பாடல் இந்த பாடல். கழுத்திலே சங்கிலி வேண்டுமா அல்லது வெறும் தங்கம் வேண்டுமா என்று கேட்டால் அந்த பெண் என்ன சொல்லுவாள்? தங்கத்திலே பத்து பவுன் தங்கம் தனியாக தரட்டுமா அல்லது பத்து பவுனுக்கு ஒரு சங்கிலி பண்ணி தரட்டுமா? அவள் என்ன சொல்லுவாள்? எனக்கு சங்கிலிதான் வேண்டும். தங்கமும் சங்கிலியும் ஒன்றுதான், ஆனால் தங்க கட்டி வேண்டாம், சங்கிலிதான் வேண்டும் என்பது போலே ஆண்டவன் தங்கம், ஆண்டவன் திருநாமம் தங்கச் சங்கிலி. அதுதான் அவனுடைய திருநாமத்துக்கு சிறப்பு. ராமனே வந்த பொழுது கூட அணை கட்டித்தான் கடலை தாண்டினான். ராமநாமத்தை சொன்ன ஆஞ்சநேயன் அப்படியே கடலை தாவி போய்விட்டான். அதனாலேதான் அந்த நாமத்துக்கு அவளது பெருமை. அந்தியுள் மந்திரம் அஞ்செழுத்துமே என்பது ஞானசம்பந்தர்.